இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு.
கச்சத்தீவை யார் எப்போது எப்படி தாரை வார்த்தது என்பது தொடர்பாக அண்ணாமலை வெளியிட்ட RTI தகவல் அதிர்ச்சியை ஏற்படுத்தியது. இந்த விவகாரத்தில் காங்கிரஸ் திமுகவை அண்ணாமலை கடுமையாக சாடினார். திமுகவின் முகத்திரை கிழிந்து விட்டதாக மோடி சொன்னார். வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கரும் இது தொடர்பாக பேட்டியளித்தார். Katchatheevu தாரை வார்க்கப்பட்ட விவகாரத்தில் இரண்டு கட்சிகளின் பங்களிப்பு முக்கியம் என்று காங்கிரஸ் திமுகவை விமர்சித்திருந்தார். லோக்சபா தேர்தலில் Katchatheevu விவகாரத்தை முக்கிய அஸ்திரமாக பாஜக எடுத்துள்ளது. இந்த நிலையில் பாஜகவுக்கு காங்கிரஸ் முன்னாள் அமைச்சர் சிதம்பரம் பதிலடி கொடுத்துள்ளார். 27/1/2015 RTI பதிலை வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் படிக்க வேண்டும். அப்போதும் அவர்தான் வெளியுறவு அமைச்சர் என்று நினைக்கிறேன். Katchatheevu இலங்கைக்கு சொந்தமானதுதான் என்று இந்தியா ஒப்புக்கொண்ட சூழலை அந்த RTI பதில் நியாயப்படுத்தியிருந்தது. ஆனால் இப்போது வெளியுறவு அமைச்சரும் அவரது அமைச்சகமும் அப்படியே அந்தர்பல்டி அடிக்கிறார்கள். இவ்வளவு சீக்கிரம் எப்படித்தான் நிறம் மாற முடியுமோ? பாஜக RSSஇன் ஊது குழலாகவே ஜெய்சங்கர் மாறிவிட்டார் என்று சிதம்பரம் சாடினார். 50 ஆண்டுகளாக மீனவர்கள் சிறைபிடிக்கப்படுகிறார்கள் என்பது உண்மைதான். எல்லா அரசாங்கமும் இலங்கையிடம் பேசி மீனவர்களை மீட்டுக் கொண்டு வந்திருக்கின்றன. இது ஜெய்சங்கர் வெளியுறவு அதிகாரியாக இருந்தபோதும் நடந்தது, அமைச்சரான பிறகும் நடக்கிறது. வாஜ்பாய் பிரதமராக இருந்தபோது நம் மீனவர்கள் கைது செய்யப்படவில்லையா? தமிழகத்தை சேர்ந்த கட்சிகளுடன் கூட்டணி வைத்து பாஜக ஆட்சி செய்தபோது நடக்கவில்லையா? மோடி ஆட்சிக்கு வந்ததில் இருந்து மீனவர்கள் கைது செய்யப்படவில்லையா என்று சிதம்பரம் கேள்வி எழுப்பியுள்ளார்.